வணக்கம். செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள். அந்த 27 நட்சத்திரங்களும் ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு கோள்கள் இருக்குது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிறந்திருக்கிற நட்சத்திரம் நம்ம பிறக்கும்போது என்ன திசையில் நம்ம பிறந்திருக்கோம் அப்படிங்கிறது, ராகு திசையா கேது திசையாங்கிறத இப்போ நம்ம இதை வச்சு தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ 27 நட்சத்திரம் அப்படியே வரிசையாக வாசிக்கிறேன், அதை நீங்கள் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அஸ்வினி மகம் மூலம், இது வந்து இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா அவங்க வந்து கேது திசை ஃபஸ்ட்டு வரும். பரணி பூரம் பூராடம், இது வந்து இப்போ பார்த்திங்கன்னா சுக்கிரனோட நட்சத்திரம். இதில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர திசை ஃபஸ்ட்டு வரும். அடுத்தது கார்த்திகை உத்திரம் உத்திராடம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூரியனோடைய நட்சத்திரம். இது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது மூலயமா இந்த இதை வச்சு நம்ம நிறைய நல்ல விஷயங்களை வந்து பண்ணலாம். அடுத்தது ரோகிணி அஸ்தம் திருவோணம், இது வந்து சந்திரனோட நட்சத்திரம். அடுத்தது மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம், இது வந்து செவ்வாயோட நட்சத்திரம். அடுத்தது திருவாதிரை சுவாதி சதயம், இது வந்து ராகுவோட நட்சத்திரம். அடுத்தது புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி, இது வந்து குருவோட நட்சத்திரம். அடுத்தது பூசம் அனுஷம் உத்திரட்டாதி, இது வந்து சனியோட நட்சத்திரம். அடுத்தது ஆயில்யம் கேட்டை ரேவதி, இது மூணுமே வந்து புதனோட நட்சத்திரம். இந்த மாதிரி 27 நட்சத்திரங்களும் இந்தந்த இதில் தான் இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம ஒவ்வொருத்தர் நட்சத்திரத்தோட கிரகங்கள்னு சொல்லியிருக்கேன். அந்த திசை தான் ஃபஸ்ட்டு நம்ம பிறந்தோன்னே ஸ்டார்ட் ஆகும். மொத்தம் வந்து ராகு ஃபஸ்ட்டு கேது, கேதுக்கு வந்து 7 வருஷம், திசை வந்து 7 வருஷம், சுக்கிரனுக்கு 20 வருஷம், சூரியனுக்கு 6 வருஷம், சந்திரனுக்கு 10 வருஷம், செவ்வாய்க்கு 7 வருஷம், ராகுக்கு 18 வருஷம், குருவுக்கு 16 வருஷம், சனிக்கு 19 வருஷம், புதனுக்கு 17 வருஷம். இது டோட்டலாக கூட்டினீங்கன்னா 120 வருடம் வரும். 120 வருடம் நம்ம நல்ல ஆரோக்கியத்தோடு வாழணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கிரக நிலைகளில் நம்மளோட நட்சத்திரங்களை இணைச்சிருக்காங்க. இதில் நிறைய சூட்சம ரகசியங்களும் இருக்குது. அது அடுத்தடுத்த வீடியோவில் நான் இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதை வந்து எல்லாருமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்மளுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் அதுக்கப்புறம் நம்ம அடுத்து என்ன பண்ணுறோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறத ரொம்ப டீட்டெயில்டாக நம்மளே கலெக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லித்தரப்போகிறேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.